டேய், அந்த வாயில் ஆய் போயிட்டு போதா மூடாத.
சிகரெட்டு தண்ணி போயில எதுவும் அடிக்க கூடாது. முக்கியமா லெமன் பக்காடி. கை நடுங்காம தீர்ப்பு சொல்லணும்டா. நடுங்குதியா? அப்ப நைட் ரொம்ப வேலை பண்ற.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
ஆரம்பிக்கலாமா?
லவ்னா நாங்க தான் லவ். லவ் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, சாப்பிட்டு போட்டு தூங்குங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
சந்தோஷமா இருங்க, சாப்பிட்டு போட்டு தூங்குங்க.
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல், எடு செருப்ப நாய்.
தாங்கள் வந்த நோக்கம்.
பாட்டு பாடுறேன், ஆனா என் காதலி சொன்ன அந்த பாட்டை பாட சொல்லி அந்த பாடுறேன் பாருங்க.
பாடு, பாடி தொலையும்.
தோமேனா சோனே சஞ்சாசனம் பார்ச்செங்க சுல்லை போனோமே நல்ல சாட்டு.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
பார்ச்செங்க சுல்லை போனோமே நல்ல சாட்டு.
இவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ.
கூமாபேட்டி ஒரு அமேசான் காடு, சென்னையோ ஒரு காங்கிரீட் காடு.
தெரியுது, நீ மூடு. என்னடா நடக்குது இங்க? இதெல்லாம் ரொம்ப ஓவர். தட்டால பையன் நேரம் பார்த்து பழி வாங்குறான் ஐயா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வந்ததுக்கு என்ன பண்ண நீ? விட மாட்டேன். நீ
விட்டுறாத விட்டுறாத.
வந்துட்டாங்க.
ரைட் ஆஃப் பண்றீங்களா? அடிக்கிறோட ஆயில் மசாஜ் மாதிரி இருக்கப்பா.
பாத்துக்கிறீங்க, பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க.
பௌசி அங்கிட்டு பார்த்தா சாந்தினி, நடுவுல நிரஞ்சனா. நாங்க எப்பவுமே சந்தோஷமா தாங்க இருப்போம்.
ஏன் பிரதர், வீட்டுல மீச வச்ச ஆம்பளைங்க 27 பேர் இருக்கும். ஆனா இது வரைக்கும் நீ ஆம்பளை கூட விளையாடியோ பேசியோ நான் பார்த்ததே இல்லை. எப்போ பார்த்தாலும் பொம்பளை கூட விளையாட, பொம்பளை கூட பேசுற.
நீங்க தான் ரொம்ப ரோசக்காராச்சே, எங்க எந்த பக்கம்
தண்ணி குடிக்கிறதுக்கு வந்தேன்.
டீச்சர், என்னங்க டீச்சர்?
இல்ல புரியல.
டீச்சர், என்னங்க டீச்சர்? ஆஹா, நக்கு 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 நக்குறத நக்கு நல்லா போட்டு நக்கு.
அடி சண்டாளி, அப்படி ஒரு கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா.
இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு.
பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களடா.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ்.